அனைவருக்கும் வணக்கம் உங்கள் வணிகத்தில் புத்திசாலித்தனமான விற்பனை இலக்குகளை அமைப்பதன் மூலம் உங்கள் வருவாயை எவ்வாறு அதிகரிப்பது என்பதை இன்று நீங்கள் கற்றுக்கொள்வீர்கள் எங்கள் மற்ற வீடியோவில் விவாதிக்கப்பட்டபடி தினை அரிசி வணிகத்தை அமைக்க பன்னிரண்டு லட்சம் ரூபாய் முதலீட்டில் தொடங்குங்கள் இதை கற்பனை செய்து பாருங்கள் தொடங்கி இரண்டு மாதங்களுக்குப் பிறகு உங்கள் முதலீடு பணம் சம்பாதிக்கத் தொடங்கலாம் சிறந்த சூழ்நிலையில் ஆறு பிறகு நீங்கள் ஒவ்வொரு மாதமும் எழுபதாயிரம் முதல் ஒன்று லட்சம் ரூபாய் வரை சம்பாதிக்கலாம் மேலும் அது தொடர்ந்து அதிகரித்து வருகிறது முதல் ஆண்டின் இறுதியில் நீங்கள் மாதத்திற்கு ரூபாய் ஒன்று லட்சம் முதல் ரூபாய் ஒன்று புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் லட்சம் வரை சம்பாதிக்கலாம் அனைத்து செலவுகளையும் செலுத்திய பிறகு இது உங்கள் உண்மையான இலாபமாகும் இரண்டாவது அல்லது மூன்றாவது ஆண்டின் இறுதியில் நீங்கள் ஒவ்வொரு மாதமும் இரண்டு புள்ளி எட்டு லட்சம் முதல் நான்கு லட்சம் வரை சம்பாதிக்கலாம் அதுவே உங்கள் வணிகத்தில் பன்னிரண்டு லட்சம் ரூபாயை முதலீடு செய்வதன் சாத்தியமான வெற்றியாகும் எந்தவொரு பணத்தையும் செலவழிக்கும் முன் நன்கு தயாராகுங்கள் உங்கள் சிறுதானிய அரிசியை விற்பனை செய்யும் குறைந்தபட்சம் முப்பத்தைந்து உள்ளூர் மளிகைக் கடைகளை கண்டறிய உங்கள் நண்பர்கள் குடும்பத்தினர் மற்றும் வேலை தொடர்புகளை பயன்படுத்துவதன் மூலம் தொடங்கவும் இந்த கடைகள் ஒவ்வொன்றும் வழக்கமாக அருகில் உள்ள சுமார் நூற்று ஐம்பது வீடுகளுக்கு சேவை செய்கின்றன உங்களுக்கு தெரிந்தவர்களையும் வழியில் நீங்கள் சந்தித்தே மற்றவர்களையும் அணுகவும் நினைவில் கொள்ளுங்கள் கடைகள் மட்டுமே ஒப்புக்கொள்ளக்கூடும் என்பதால் சுமார் அறுபது முதல் எழுபது வரை கடைகளுடன் இணைக்க முயற்சிக்கவும் இந்த வழியில் நீங்கள் முப்பத்தைந்து கடைகளின் வலுவான குழுவுடன் தொடங்க வாய்ப்புள்ளது நீங்கள் முப்பத்தைந்து உள்ளூர் கடைகளுடன் உங்கள் வணிகத்தை தொடங்கும் போது உங்கள் திணை அரிசியை மேம்படுத்த முதல் சில மாதங்களை பயன்படுத்துங்கள் உங்கள் நண்பர்களுக்கும் இந்த முப்பத்தைந்து கடைகளின் உரிமையாளர்களுக்கும் மாதிரிகளைக் கொடுங்கள் அவர்கள் சொல்வதற்கு கவனம் செலுத்துங்கள் அவர்களின் பரிந்துரைகளின் அடிப்படையில் உங்கள் திணை அரிசியில் மாற்றங்களை செய்யுங்கள் மேலும் உங்கள் திணை அரிசியை விற்கவும் விளம்பரப்படுத்தவும் கடை உரிமையாளர்களை ஊக்குவிக்க நல்ல சலுகைகளை வழங்குங்கள் இந்த அணுகுமுறை புஷ் மார்க்கெட்டிங் என்று அழைக்கப்படுகிறது இப்போது உங்கள் விற்பனை இலக்குகளை கவனமாக திட்டமிடுங்கள் ஒவ்வொரு வாடிக்கையாளரும் ஒவ்வொரு மாதமும் ஒன்று கிலோகிராம் திணை அரிசியை வாங்குவார்கள் என்று நினைத்து பாருங்கள் ஒரு உள்ளூர் கடை வழக்கமாக அதைச் சுற்றியுள்ள சுமார் நூற்று ஐம்பது வீடுகளுக்கு விற்கிறது நீங்கள் முப்பத்தைந்து கடைகளுடன் தொடங்கினால் விரைவில் பணம் சம்பாதிக்க தொடங்கும் நல்ல நிலையில் இருக்கிறீர்கள் ஆறாவது மாதத்திற்குள் நாற்பத்தைந்து கடைகளாக அதிகரிக்க முயற்சி செய்யுங்கள் உங்கள் இரண்டாவது ஆண்டின் இறுதிக்குள் நூறு கடைகளை இலக்காக கொள்ளுங்கள் இந்த இலக்குகளை அடைவது உங்கள் வணிகத்திற்கு பெரிய வளர்ச்சிக்கு வழிவகுக்கும் வியாபார சேனலை விரும்பவும் பகிர்ந்து கொள்ளவும் சந்தா செலுத்தவும் ஆல் தி பெஸ்ட்